ப்ரெக்னன்சியால் ஹார்மோனல் இம்பேலன்ஸ்.
ஆமாம், ஹார்மோனல் இதையும் நம்ம வந்து பண்ண முடியும். இப்போ பாருங்க, ஸ்கின் இம்ப்யூரிட்டி சிஸ்டம் இருக்குது பாருங்க. அப்போ இது என்ன இருக்குது, ஸ்கின்ல இருக்க அந்த இம்ப்யூரிட்டிஸ் எல்லாம் வந்து நம்ம முன்ன சொன்ன மாதிரி அந்த பிளாக்கு, நெகட்டிவ் பிளாக்ஸு, இல்லைன்னா டாக்ஸின்ஸு, இல்லை வந்து இந்த இம்ப்யூரிட்டிஸு இதெல்லாம் இருக்குது.
ம்
அதெல்லாம் வந்து நம்ம ரிமூவ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து வெளியில் வந்து அவுட்டர் லேயரில் தெரியும்னு சொல்கிறோம்ல. அது மாதிரி வந்து ஸ்கின் இம்ப்யூரிட்டி சிஸ்டம்னே ஒரு ப்ரோக்ராம் தனியாக இருக்குது. அதுவும் வந்து 60 மினிட்ஸ் ரன் பண்ணுற ப்ரோக்ராமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன பண்ணுவோம், இப்போ நம்ம ஸ்கின்ல வந்து நம்ம நீங்கள் கேட்டிங்களே டெட் செல்ஸ் இருக்குது. அப்போ அது என்ன அர்த்தம், ஸ்கின்ல வந்து இம்ப்யூரிட்டி தான் அது.
ம் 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 அதிகமாக இருக்குது.
ஸோ அப்போ அந்த மாதிரி டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணால் இந்த மாதிரி ஸ்கின் இம்ப்யூரிட்டி ப்ரோக்ராம்ஸை போட்டுக்கலாம்.
ம்.
ஓகேவா?
Okay ma'am, super.
so நம்ம என்ன சொல்கிறோன்னா, இவ்வளோ ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, எல்லா ப்ரோக்ராம்ஸும் எல்லா நேரத்துலையும் நம்ம வந்து இதில் ஸ்பெசிஃபிக்காக எந்தெந்த இதுக்கு தேவையோ அதில் ஒரு 2 3 4 ப்ரோக்ராம்ஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ணி நம்ம ரன் பண்ண ஆரம்பிக்கும் போது கட்டாயமாக ரிசல்ட்ஸ் வந்து வெளியில் வந்து தெரியுது. இப்போ அதே மாதிரி பாருங்கள், ஸ்கின் ஹார்மனி லோக்கல்னு இருக்குது. ஸோ ஸ்கின்னை வந்து ஒரு பர்டிகுலர் இடத்துல, இப்போ வந்து ஒரு லோக்கலைஸ்டான இடத்துல வந்து ஒரு இதுவாக இருக்குது, அங்கே ஒரு ஸ்காராக இருக்குது, இல்லை வந்து அந்த ஸ்கின்னே சரியில்லை அப்படின்னு சொன்னால், ஸ்கார்னால் ஒரு பழமையான அடிப்பட்ட இன்ஜுரி தான் ஸ்காராக மாறுது.
தழும்பா மாறும். ஆமாம் ஆமாம்.
இப்போ இல்லை, ஆனால் எனக்கு ஃப்ரெஷ்ஷாக ஸ்கின்னு வந்து ப்ராப்ளம் ஆகிருக்கு, அது வந்து லோக்கலைஸ்டாக ஒரு இடத்துல மட்டும் இருக்குதுன்னா அதுக்கு கூட நீங்கள் வந்து இந்த இதை வந்து ஃப்ரீக்குவன்சி ரன் பண்ண முடியும்.
ஓ, நைஸ் நைஸ், சூப்பர்.
அதாவது அந்த இடத்துல நீங்கள் அந்த பேட்ச் இதை ஒட்டி அங்கே எலக்ட்ரோட்ஸ் கொடுக்கும் இதில் போட்டு நம்ம ஃப்ரீக்குவன்சி கொடுக்கும்போது இந்த லோக்கலைஸ்டான ஸ்கின் ப்ராப்ளத்தையும் வந்து இது ஃப்ரீக்குவன்சி மூலிமா சரி பண்ண முடியுன்றது சொல்கிறாங்க.
சிலருக்கு ப்ரெக்னன்சியால் ஸ்கார் வருதில்ல மேம், ப்ரெக்னன்சி ஸ்கார் வருதில்ல, அதுக்கு நம்ம இந்த யூஸ் பண்ண முடியுமா மேம்?
ம் ம் அதாவது இப்போ இதில் வந்து scar harmony local, scar harmony சிஸ்டம்னு கொடுத்துருக்காங்க.
ம் ம்.
ஸோ இதுவும் வந்து நம்ம ரன் பண்ணும்போது ப்ரெக்னென்சி மட்டும்ன்ட்டு இல்லை, இப்போ வந்து நீங்கள் ஒரு இது ஃபேக்டில் சொல்கிறேன், வேறு ஏதாவது ஒரு ஸ்கார் வந்து ஏற்பட்டுரும், ஆப்ரேஷன் பண்ணியிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது அவங்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கலாம், இல்லை வந்து அடிபட்ட ஸ்கார் இருக்கலாம், தழும்புகள் இருக்கலாம், இல்லை அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஏன் அந்த இடத்துல அந்த மாதிரி ஸ்காராக உருவாயிடுது?
அந்த ஆப்ரேஷன் ஸ்கார் தான். ம். தழும்பு இருக்கும். ஆமாம் மேம், கண்டிப்பாக
அந்த இடத்துல பிளட் சர்க்குலேஷன் சரியாக போகலை. ஸோ அது அப்படியே ஸ்காராக வந்து உருவாகிடுது. அந்த இடத்துல வந்து செல்ஸ் ஃபார்மேஷன் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக மாறல. இல்லை அந்த செல்ஸ் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல ஸ்கார் வராது, அப்படியே நல்லா வந்து மாறிடும் இல்லையா?
நம்ம நார்மல் ஸ்கின்னாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓரளவு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சின்ன ஸ்காராகவே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பீரியட் ஆஃப் இயர்ஸ் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஸ்கார் நல்ல ஹெல்த்தியான ஸ்கின்னாக இருக்குது, அந்த பர்சன் ஹெல்த்தியாக இருக்காங்க, அந்த ஸ்காரே மறைஞ்சிரும்.
தழும்பு மறைஞ்சிரும்னு சொல்லுவாங்க.
மறைஞ்சிரும். ஏன்னா வந்து அது வந்து போக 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 அது வந்து இன்பிட்வீன் ஏற்பட்ட ஸ்கார் தானே, அது ஆட்டோமேட்டிக்காக வந்து எவ்வளோ தூரம் அவங்க வந்து இன்டர்னல் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரி சாப்பாடு எடுத்துக்கிறாங்க, என்ன மாதிரியான இது பண்ணுறாங்கன்றதை பொறுத்து அது மாற வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஸ்கார் ஹார்மோனி சிஸ்டம் இல்லைன்னா இந்த ஸ்கார் ஹார்மோனி லோக்கல் அப்படின்றத வந்து ப்ரோக்ராம்ஸை நம்ம ரன் பண்ணும்போது எங்கே பர்டிகுலராக அந்த மாதிரி ஸ்கார்ஸ் இருக்கோ அதையும் நம்ம வந்து ஃப்ரீக்குவன்சி வழியாக மாற்ற முடியும் அப்படின்றது நமக்கு சொல்கிறாங்க.
மாற்ற முடியும்.
ஸோ இந்த மாதிரி லோக்கலைஸ்டான விஷயத்தையும் மாற்ற முடியும், இல்லை ஆல் ஓவர் the சிஸ்டமும். இப்போ எனக்கு வந்து நிறைய ஸ்கார்ஸ் இருக்குது அப்படின்றப்ப நீங்கள் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு வாட்டி போடுறதுக்கு பதிலாக இந்த சிஸ்டம்ன்ற ப்ரோக்ராமை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து ஓவராலாக உடம்பு ஃபுல்லாக எங்கெங்கே நிறைய மல்டிபிள் இடத்துல ஸ்கார்ஸ் இருக்குன்னா அது எல்லாமே இது வந்து மாற்ற முடியும் ஃப்ரீக்குவன்சி மூலிமா கொஞ்சம் கொஞ்சம்.
ஃப்ரீக்வன்சி மூலமாக கரெக்ட் பண்ண முடியும்.
ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ சில பேருக்கு முகத்தில் நிறைய தழும்புகள் இருக்கலாம், சில பேருக்கு ஏதாவது இந்த மாதிரி வந்து ரொம்ப அந்த ஸ்கின்னோடைய டெக்ஸ்சர் வந்து வீணாக போயிருக்கலாம்.
அதான் தழும்புகள் இருக்கும்.
அந்த இது வந்து மாற முடியாது. ஏன்னா அது மாறணும்னா அந்த செல்ஸ்க்கு வந்து சக்தி வேணும். அந்த செல்ஸ் நல்லா எனர்ஜெட்டிக்கான செல்ஸாக இருந்தால் அது மாறி இருக்கும். அவங்களுக்கு அதுக்கு அந்த அளவுக்கு அவங்க உயிர் சக்தியிலேருந்து எடுத்து இதுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு அதுக்கு வந்து சக்தி இல்லை.
ஓகே.
அதனால தான் அது அப்படியே வந்து ஒரு தழும்பாக வந்து நின்று போயிடுது. ஸோ அப்போ வந்து அந்த தழும்புகளை திரும்ப நாம் மாற்றணும் அப்படின்னா இந்த ஃப்ரீக்குவன்சி நம்ம சென்ட் பண்ணும்போது கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த பர்டிகுலர் ஏரியாவுக்கு அந்த எனர்ஜி ஃப்ரீக்குவன்சி நம்ம கொடுத்தோம். நம்ம சொன்னோம் இல்லையா, எங்கெல்லாம் வீக் பாயிண்ட்ஸ் வீக் ஸ்பாட்ஸ் இருக்கோ அந்த இடத்துல அஃபெக்ட் ஆகுறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அந்த வீக் ஸ்பாட்ஸ் எல்லாம் இது வந்து எந்த இடத்துல வீக் ஸ்பாட்ஸ் நமக்கு தெரிஞ்சிடுதோ அப்போ அதுக்கான பர்டிகுலர் ப்ரோக்ராமை ரன் பண்ணும்போது அது எல்லாமே வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறோம். அந்த வீக் ஸ்பாட்ஸ்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணிவிட்டு அப்போ வந்து ஓவராலாகவே நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு நிறைய வந்து இதில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ ஸ்கின் டேக்ஸ் எல்லாம் இருக்குல்ல மேம், மரம் இருக்கிறதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, என் கழுத்தில் சம்டைம்ஸ்லாம் நம்ம பார்ப்போம், கண்ணில் முகத்துலலாம் வரும்ல மேம். அதே மாதிரி மச்சங்கள் தேவையில்லாத இடத்துல முகத்தில் நிறைய மச்சங்கள்லாம் வருதுல்ல, அதெல்லாம் நம்ம இந்த ஃப்ரீக்வன்சி மூலமாக ஏதாவது பண்ண முடியுமா, கரெக்ட் பண்ண முடியுமா மேம்?
ம் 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 அதுக்குன்னு வந்து இவங்க
ஸ்கின் டேக் ரிமூவ் ஆகுமா அந்த மாதிரி கேட்குறேன். அப்படி
இல்லை, அதுதான் சொல்கிறேனே. இப்போ ஸ்கின் டேகுன்றது சொல்கிறதே வந்து எப்படின்னா, அதை நம்ம வந்து ஒரு சயின்டிஃபிக்காக இதுவாகவே பார்க்காம அதை ஃபுல்லாகவே உள்ளேயும் போய் பார்க்கணும்.
ம்.
இப்போ ஒரு ஸ்கின் டேக்னா அங்கே இம்ப்யூரிட்டிஸ் இருக்கலாம், ஓகேவா?
அதிகமான இம்ப்யூரிட்டிஸ்.
அந்த இம்ப்யூரிட்டிஸை பாடி வந்து வெளியேற்றத்துக்காக அதை ஒரு டேக்காக வந்து அதை வெளியில் இது பண்ணியிருக்கலாம், ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கலாம்.
ஓகே. ம்.
இப்போ அதை வந்துட்டு நம்ம ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறோம், இல்லை ஏதாவது பண்ணுறோன்னா அது திரும்ப திரும்ப வரதான் ஆரம்பிக்கும்.
ஆமாம்.
புரியுதா? ஏன்னா நான் நிறைய பேர்கிட்ட இதை நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
அவங்க சொல்லுவாங்க, இதை நான் போய் பண்ணேன், ஆனால் திரும்ப திரும்ப எனக்கு வந்துக்கிட்டே இருக்கு.
திருப்பியும் வந்துட்டே இருக்கு.
அது ஏன்னா அவங்க உடம்புல இருக்கிற இம்ப்யூரிட்டிஸை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு தான் முதல்ல பார்க்கணுமே தவிர எக்ஸ்டர்னலாக இது ஏன் இது வந்திருக்குன்னு சொல்லி அதை போய் நம்ம பண்ணக்கூடாது. நான் எப்பவுமே அதை தான் சொல்லுவேன், ஃபிசிக்கல் லேயரில் முதல்ல கரெக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி deep down to the root cause of the ப்ராப்ளத்தை கண்டுபிடிங்க.
inner root காஸ். அதான் அதான் அதான்.
ஏன்னா எல்லாருமே பார்த்தோன்னே எனக்கு ஸ்கின் கார் இருக்குது, இல்லை இந்த ஸ்கின் டேக் இருக்குது, இல்லை இந்த பிரச்சனை இருக்குன்னு வெறும் அவுட்டர் லேயரில் தான் நீங்கள் பார்க்குறது. அவுட்டர் லேயரில் சொல்யூஷன் வந்து ஃபுல் ஃப்ளெஜாக கிடைக்காது. இன்டர்னலாக போய் அங்கே வந்து சேஞ்சஸ் பண்ணணும். இது ஈஸியாக இப்போ நம்ம இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறோன்னா இதில் இந்த ப்ரோக்ராம்ஸ் இருக்குன்றது நம்ம வந்து ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறது கொடுக்குறோம். ஆனால் இந்த ப்ரோக்ராம் மட்டுமே பண்ணணுன்றதை நம்ம சொல்ல முடியாது.
ம்.
நிறைய அதை அனலைஸ் பண்ணணும். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருக்கும் இண்டிவிஜுவல் டு இண்டிவிஜுவல் வேரி ஆகிட்டே இருக்கும். இந்த இது எல்லாத்துக்குமே ஒர்க் அவுட் ஆகுமான்றது நம்ம வந்து அவங்களுக்கு கூட உட்காந்து கன்சல்ட் பண்ணி இவங்களுக்கு இது தேவையா, இது செய்யலாமான்றது பார்த்து தான் நம்ம கொடுக்க முடியும். இதில் இந்த ப்ரோக்ராம்ஸ் வந்து எது எதெல்லாம் பெனிஃபிட்ஸ் கொடுக்குன்றது நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், ஓகேவா? ஆனால் இண்டிவிஜுவலாக பார்த்து தான் சொல்ல முடியும்.
ம்.
அப்போ இவங்களுக்கு எவ்வளோ நாளாக இருக்குது, இது ரீசெண்டாக வந்ததா, இல்லை இவ்வளோ காலகட்டங்களாக அது இருக்கா, அப்படிலாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது தான் அது எங்கேருந்து ஆரம்பிச்சுது அப்படின்னு சொல்லி ரூட் ஆஃப் the ப்ராசஸில் போய் அங்கே கரெக்ஷன் ஆரம்பித்தா அப்போ சொல்யூஷன் வந்து பர்மனெண்ட்டாக கிடைக்கும்.
இப்போ மென்டல் ஸ்டெபிலிட்டியில் ஒரு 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 கஸ்டமர் வந்து உங்ககிட்ட அவங்களோட ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணாங்கல்ல மேம், அந்த மாதிரி இந்த பியூட்டி ஸ்கின்ல இந்த சப் ப்ரோக்ராம்ஸ் யூஸ் பண்ணி யாராவது ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்களா? இதை நான் யூஸ் பண்ணேன், எனக்கு இது இப்படி எஃபெக்டிவாக இருக்குது, என்னோட ஸ்கின் இப்போ இந்த மாதிரி இருக்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன், என்னோட ஹேர் க்ரோத் இருக்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன், என் நெயில்ஸ் முன்ன மாதிரி இல்லை நல்லா இருக்குது, அந்த மாதிரி யாராவது ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்களா?
இப்போ ஆமாம், ஸோ நிறைய சொல்லியிருக்காங்க. இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து யூஸ் பண்ணுறவங்களே வந்து தனியாகவே ஃபீட்பேக்ஸாகவும் கொடுக்குறாங்க. இப்போ வந்து அவங்களுடைய இது ஆமாம் இது பண்ணிக்கிறோம்.
Because ஃபீட்பேக்ஸ் தானே நமக்கு ரொம்ப முக்கியம். ஃபீட்பேக்ஸ் மூலமாக தானே நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம், திருத்திக்க முடியாது.
ஸோ அவங்க வந்து இந்த மெயினாக வந்து இந்த ஏஜிங் ப்ரோக்ராம்ஸும் இந்த ஸ்கின் எனர்ஜைசிங் இந்த ப்ரோக்ராம்ஸும் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ அவங்களே வந்து பார்த்துட்டு தன்னுடைய ஸ்கின் வந்து நல்லா க்ளோ ஆகுது, ஒரு 1 வீக்காக நான் ரன் பண்ணதுல என்னுடைய ஸ்கின்ல வந்து ஒரு பிரைட்னஸ் தெரியுது, என்ன க்ளோனஸ் தெரியுது. ஏன்னா அந்த காஸ்மிக் எனர்ஜி வந்து எந்த ஒரு தடங்களும் இல்லாத அந்த எனர்ஜி ஃப்ளோ கிளியராக இருக்கும்போது அந்த பிளாக்கேஜஸ்லாம் ரிமூவ் ஆகிடுது, அந்த இம்ப்யூரிட்டிஸ்லாம் ரிமூவ் ஆகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த க்ளோ வந்து ஃபிசிக்கல் லேயரில் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்க சொல்லியிருக்காங்க.
Oh super super ma'am, super ma'am.
So இதெல்லாம் தான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பியூட்டி அண்ட் ஸ்கின்ல இவ்வளோ ப்ரோக்ராம்ஸ் இருக்குது.
Okay super. ரொம்ப அழகாக சொன்னாங்க மேம். பியூட்டி அண்ட் ஸ்கின்னை பற்றி நிறைய விஷயம் நம்ம இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி நம்ம இன்னர் இது கரெக்ட் பண்ணாதான் வந்து பியூட்டிக்கும் ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் நெயில்ஸுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நிறைய நல்லதாக பயனுள்ள தகவல் மேடம் நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டாங்க. Thank you.